வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலில் பயிற்சி 5.3ல் 9வது சம் பார்க்க போகிறோம். ஏ 6, 2, பி -5, -1 மற்றும் சி 1, 9ஐ முனைகளாக கொண்ட முக்கோணம் ஏபிசியின் முனை ஏயிலிருந்து வரையப்படும் நடுக்கோடு மற்றும் குத்துக்கோட்டின் சமன்பாட்டை காண்க. இதை நம்ம ரெண்டு சமாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நடுக்கோட்டின் சமன்பாட்டை கண்டுபிடிச்சிருவோம், அது ஒரு சமாக வச்சுக்குவோம். இன்னொருல குத்துக்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு ஏபிசி புள்ளிகள் கொடுத்துருக்காங்க, எழுதியாச்சு. ஏயிலிருந்து வரையப்படும் நடுக்கோட்டின் சமன்பாடு ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். அப்போ நடுக்கோட்டின் சமன்பாடுனாலே ஞாபகம் வச்சுக்கோங்க, என்ன கண்டுபிடிக்கணும்? நடுப்புள்ளி இருப்புள்ளி கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நடுப்புள்ளி ஃபார்முலா, ஏயிலிருந்து வரையப்படும் நடுக்கோட்டின் சமன்பாடு, இந்த ஏஎம்மோட சமன்பாடு தான் கண்டுபிடிக்க போகிறோம். நடுப்புள்ளி ஃபார்முலா என்னது? x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2. இரு புள்ளியோட ஃபார்முலா என்னது? Y minus y1 by y2 minus y1 comma x minus x1 by x2 minus x1. First பிசியோட நடுப்புள்ளி படத்தை பாருங்கள், இங்கே பிசி இருக்கா, இதோட நடுப்புள்ளி கண்டுபிடிப்போம். ஓகே, அடுத்தது பாருங்கள், பிசி அதோட புள்ளிகளை எடுத்து எழுதியாச்சு. x1 y1 x2 y2 எழுதியாச்சு. நடுப்புள்ளி formula x1 plus x2 by 2 comma y1 plus y2 by 2. x1க்கு என்ன இருக்குது? -5. ஃபார்முலாவில் +1 இருக்குது, ப்ளஸ் இருக்குது. x2ஓட மதிப்பு 1. அதே மாதிரி y1க்கு -1 ப்ளஸ்ஸு y2ஓட மதிப்பு 9. ஓகே, இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். அப்போ என்ன கிடைக்குது? -4 பை 2. அதே மாதிரி தான் இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். 9ல் 1 போயிடுச்சுன்னா 8 பை 2. ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, என்ன ரெண்டு? -2. ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். M is equal to -2, 4. இப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? ஏஎம் நடுக்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோமா? இந்த படத்தை பாருங்களேன், இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு பிசி நடுப்புள்ளி எம் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இப்போ ஏவும் இருக்குது நம்மக்கிட்ட, எம்மு நம்ம கண்டுபிடிச்சது. அப்போ ஏஎம் வச்சு இரு புள்ளிகள் தரப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். x1 y1 x2 y2 y minus y1 by y2 minus y1 is equal to x minus x1 by x2 minus x1. அதில் உள்ள சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஒய்க்கு வந்து ஒய் அப்படியே போட்டுங்க, -2 பை ஒய் டூக்கு 4, ஃபார்முலாவில் உள்ள மைனஸு. அடுத்தது இந்த ஒய் ஒனுக்கு 2 is equal to x minus 6, x டூக்கு -2 -6. ஓகே, ஒய் மைனஸ் 2 அப்படியே எழுதியாச்சு, எக்ஸ் மைனஸ் 6 அப்படியே எழுதியாச்சு. 4ல் 2 போயிடுச்சுன்னா 2. இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். அப்போ -8. குறுக்கால பெருக்க போகிறோம். -8ஆல் இதை பெருக்க போகிறோம், 2ஆல் இதை பெருக்க போகிறோம். -8ஆல் பெருக்குனா -8 y minus into minus plus 8 2 16. ஓகேவா? 2 இன்ட்டு எக்ஸ் 2 x plus into minus minus 6 2 12. X இருக்க சைடு மற்றது எல்லாமே கொண்டு வந்துக்குவோம். 2 எக்ஸ் மைனஸ் 12 அப்படியே இருக்குது, -8 ஒய் ப்ளஸ் 8 ஒய்னு ஆயிடுச்சு. ப்ளஸ் 16 மைனஸ் 16 is equal to 0.
ரெண்டு எக்ஸ், ஃபஸ்ட்டு எக்ஸ் எழுதிக்குவோம், நம்பர் அடுத்து ஒய் எழுதிக்குவோம், அடுத்து நம்பர் எழுதிக்குவோம். இது ரெண்டும் ஒரே குறியாக இருக்குது. அப்போ இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். Is equal to 0. இது எல்லாமே ரெண்டாவது பல்ல வருதாப்பா? அப்போ எக்ஸு ப்ளஸ் நாலு ரெண்டு எட்டு ஒய் மைனஸ் ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு is equal to 0. நடுக்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.